Hi friends, welcome back to Sri's Kitchen and Lifestyle. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, கொள்ளு பருப்பு இருக்குல்ல, அதில் வந்து ஒரு சூப் மாதிரி நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த சீசனில் பார்த்திங்கன்னா அடிக்கடி எல்லாருக்கும் பனி ஜாஸ்தி இருக்கிறதுனால சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தோன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பாடியில் வந்து இம்யூனிட்டி வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து சளி தொல்லை வந்து கொஞ்சம் கம்மியாகும் இதை சாப்பிட்டுட்டு வர ரெகுலராக. இங்கே வந்து நான் கொள்ளு பருப்பு வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கல்லெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில், எந்த கிண்ணத்தில் நீங்கள் வந்து ப்ரெஷர் குக் பண்ண போகிறீங்களோ அந்த கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து சீக்கிரம் ஊறுறதுக்காக இங்கே வந்து கெட்டிலில் வந்து சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். இது நீங்கள் சுடுதண்ணி போடல அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஹாஃப் அன் ஹவர்லேயே இதை நான் வந்து சமைக்கணும் அப்படின்றதுனால சுடுதண்ணி போட்டு ஊற வச்சு இங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான சாமான்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த சூப்புக்கு பார்த்திங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டொமேட்டோ ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய சூப் தான். ஸோ அதனால் வந்து தக்காளி நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிட்டிங்கனாலும் பரவாயில்ல. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த கொள்ளு பருப்புக்கு வந்து தொகையல் அரைக்கும் போதும் சரி, இல்லை ரசம் வைக்கும் போதும் சரி, புளியை கம்மி பண்ணிவிட்டு தக்காளி ஜாஸ்தி பண்ணிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதனுடைய மருத்துவ குணமும் உங்களுக்கு போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தக்காளி இதுக்கு தேவையானது நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி எடுத்துக்கிறேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிக்கலாம். இதை நல்லா இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கு பண்ணி வச்சுருக்க அந்த பாத்திரத்துலேயே அதை நான் கொள்ளு பருப்பை வந்து வேறு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணி அதையே நான் இப்போ வந்து அடுப்பில் ஏற்றிக்கிறேன். இந்த சூப் பார்த்திங்கன்னா நெய்யில் இல்லை வந்து பட்டரில் தாளிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து பட்டர் யூஸ் பண்ணலை, நெய் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஹோம்மேட் கீ என்கிட்ட இருந்தது, ஸோ அது கொஞ்சம் போட்டுக்கிட்டேன் நான். இப்போ இது நல்லா உருகி வரட்டும். உருகி வந்த பிறகு நம்ம தாளிப்பெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இதுக்கு நான் போடுற தாளிப்பு பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் தாளிப்பு தான். வெறும் சீரகம் மட்டும்தான் தாளிச்சிக்கிறேன். இந்த சூப்புக்கு பார்த்திங்கன்னா இந்த சீரகத்தோட ஃப்ளேவர் வந்து நெய்யில் வறுபடுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா வறுத்து விட்ட பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை வந்து இங்கே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக இதில் கருவேப்பிலையை போட்டிருக்கேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிறத சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும், ஒரு பச்சை வாசனை இருக்கும்ல தக்காளிக்கு, அது போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ அந்த சமயத்தில் வந்து மீன்வயல் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் அதில். அப்புறம் இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க அந்த கொள்ளு தண்ணி இருக்குதுல்ல, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இங்கே கொள்ளு தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ் வந்து நல்லா இந்த சூப் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மீன்வயல் மிக்சி ஜாரில் அந்த வேக வச்ச கொள்ளு பருப்பை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா இதுதான் இந்த சூப்புக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்சி கொடுக்க போது, ஒரு திக்கனிங் ஏஜென்ட் மாதிரி ஆக்ட் பண்ண போது. நம்ம அந்த கொள்ளு பருப்பை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. யூஸ்வலாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த கொள்ளு ரசம்லாம் வச்சோன்னா இந்த கொள்ளு பருப்பை வச்சு நம்ம கடையல் செய்வோம், கொள்ளு கடையல்னு சொல்லிட்டு, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சூப் நம்ம செய்கிறதுனால அந்த சூப்புக்கு ஒரு கன்சிஸ்டன்சி, நம்ம ரைஸில் போட்டும் சாப்பிட்லாம். அதே மாதிரி நம்ம வந்து நல்லா ஹாட்டாக குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா அரைச்சி வச்சு அந்த கொள்ளை வந்து இப்போ அந்த கொதிச்சிட்ருக்க அந்த தக்காளி கலவையில் சேர்த்து கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி நான் வந்து அந்த சூப்லேயே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஹை ஹீட்டில் வந்து கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சூப்புக்கு காரம்னு பார்த்தீங்கன்னா வெறும் மிளகுத்தூள் தான் நான் சேர்க்க போகிறேன்.
நீங்கள் வந்து இப்போ குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன், உப்பு வந் உப்பும் சால்ட் அண்ட் பெப்பர் வந்து ஷேக்கர்ஸில் நீங்கள் வந்து வச்சிடலாம் தனியாக. ஸோ அவங்கவுங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்குவாங்க. நான் வந்து இப்போ ரைஸ்க்கு தான் பண்ணுறேன் அப்படின்றதுனால இதுலேயே சேர்த்துற போகிறேன். மிளகுத்தூள் மட்டும் நம்ம கரெக்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்தா கொஞ்சம் அந்த கசப்புத்தன்மை வந்து இல்லாமல் இருக்கும். இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சாரி ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்து லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தூவி ஒரு ஒன் ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஹெல்தி அண்ட் டேஸ்டியான கொள்ளு சூப் இங்கே ரெடி ஆகிடுச்சு. இந்த சூப் பார்த்திங்கன்னா வெறுமனே குடிக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லாட்டி நம்ம ரைஸில் வந்து நல்லா ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சீசனுக்கு இந்த மெத்தடில் ஒரு தடவை இந்த கொள்ளு சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் see you and bye bye.